ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அனைவரையும் உள்ளடக்கிய பொறுப்புணர்வு மிக்க மற்றும் மக்கள் நலனை மையப்படுத்திய பட்ஜெட் என மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் பாராட்டியுள்ளார். எஸ்டிஆர் எனப்படும் ரஹ்மா ரொக்க உதவி, சாரா எனப்படும் ரஹ்மா அடிப்படை உதவி போன்ற நிதி உதவிகள் ஒரு பில்லியன் ரிங்கேட்டை தாண்டியுள்ளன. இது அடித்தட்டு மக்கள் மீது மடானி அரசாங்கம் கொண்டுள்ள அக்கறையை வெளிப்படுத்துவதாக அவர் கூறினார். அதேபோல் இந்திய சமூக முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் எடுத்துள்ள முயற்சிகளையும் விக்னேஸ்வரன் பாராட்டினார். குறிப்பாக எஸ் ஜே கே பி எனப்படும் வீட்டுக்கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் இந்தியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் ரிங்கேட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. தவிர மித்ரா, தெக்குன் நேஷனல் மற்றும் அமானா இக்தியார் மலேசியா வழியாக இருநூற்றி இருபது மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கைகள் இந்திய சமூகத்தின் தொழில் முனைவு திறனையும் பொருளாதார வலிமையையும் மேம்படுத்தும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இவ்வேளையில் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு துறைகள், குறிப்பாக தீவேட்டுக்கு ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு, ஏஐ மற்றும் செமிகண்டக்டர் பயிற்சிகள், பி எல் கே என் தேசிய சேவை பயிற்சி திட்டம் மீண்டும் தொடங்கியது போன்றவற்றில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியிருப்பதையும் அவர் வரவேற்றார். பொதுமக்களின் நலனும் சமூக இணக்கமும் வலுப்பெற வேண்டி மஇகா தொடர்ந்து செயல்படும் என்றும் இது பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தின் நோக்கங்களுக்கு ஏற்ப அமைவதாகவும் விக்னேஸ்வரன் தெரிவித்தார். நானூற்றி எழுபது பில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீட்டில் மக்கள் பட்ஜெட் என்ற கருப்பொருளில் பிரதமரும் நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று மக்களவையில் ஈராயிரத்து இருபத்தாறு பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பஹாங் ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளியின் இருபது ஆண்டுகால சிக்கல்களுக்கு ஒரு வழியாக தீர்வு கிடைத்துள்ளது. நேற்று அறிவிக்கப்பட்ட ஈராயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்டத்தில் அப்பள்ளியின் புதிய கட்டடத்துக்கு சிறப்பு மானியம் ஒதுக்கப்பட்டது. பிரதமரின் தீபாவளி பரிசாகும் என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ வர்ணித்தார். அதற்காக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு நன்றி தெரிவித்த கோபிந்த், இது ஜெராம் பள்ளியின் நீண்ட நாள் கனவு நனவான தருணம் என்றார். பல ஆண்டுகளாக கேபின் எனப்படும் கொள்கலனில் இயங்கிய இப்பள்ளிக்கு ஒரு வழியாக தீபாவளிக்கு முன் ஒளி பிறந்து விட்டதாக அவர் குறிப்பிட்டார். தமிழ் பள்ளிகள் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி சூழல் வழங்குவதே மடானி அரசாங்கத்தின் நோக்கம். அதனை வெறும் வாய் வார்த்தையாக அல்லாமல் செயலில் செய்து காட்டியுள்ளோம் என்றார் அவர். இவ்வேளையில் இந்த மக்கள் பட்ஜெட்டில் இந்திய சீன கிராம மேம்பாட்டுக்காக தொன்னூறு மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கப்பட்டுள்ளது.
தீபாவளியை முன்னிட்டு இரண்டு பில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள எஃப்திகார் ரொக்க உதவி அக்டோபர் பதினெட்டாம் தேதி வழங்கப்படுவது, இந்திய சமூகத்திற்கான ரொக்க உதவி ஒரு பில்லியன் ரிங்கேட்டாக உயர்த்தப்பட்டது போன்ற அறிவிப்புகளையும் கோபின் பாராட்டினார். தவிர மித்ரா, தெக்குன் நேஷனல் மற்றும் அமானா இக்தியார் மலேசியா வழியாக இருநூற்று இருபது மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு தொடருவதும் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
நெடுஞ்சாலை டோல் சாவடியில் குப்பை லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து நேரடியாக R F I D பாதையில் மோதிய சம்பவம் தற்போது இணையத்தில் வைரலாகியுள்ளது. வீடியோவில் லாரி வேகமாக வருவதும் தடுப்பு சுவற்றில் மோதுவதும் தெளிவாக காணப்படுகிறது. மோதலின் தாக்கத்தால் பாதை தடைகள் சிதறிவிழ R F I D gate முழுமையாக சேதமடைந்தது. சம்பவ இடத்துக்கு பாதுகாப்பு பணியாளர்கள் விரைந்து நிலைமையை கட்டுப்படுத்தினர். அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை. எனினும் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் R F I D வசதிகளின் பராமரிப்பு குறித்து சூடான விவாதங்களை கிளப்பியுள்ளது. போலீசார் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அம்பாங்கின் யூகே பெர்டானா அடுக்குமாடி பகுதியில் புலி உருமல் சத்தம் கேட்டு குடியிருப்பாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இரவு நேரத்தில் புலி உருமுவது போல ஒலி கேட்டதாக பலர் கூறினர். உடனடியாக அதிகாரிகளிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தான் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தியது. ஆனால் இதுவரை புலியின் தடங்கள் அல்லது சான்றுகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனினும் அதிகாரிகள் அப்பகுதியை கண்காணிப்பில் வைத்துள்ளனர். வட்டார மக்கள் நிதானமாக இருக்கவும் தவறான தகவல்களை பரப்பாதிருக்கவும் ஏதேனும் விலங்கு சத்தம் வந்தால் அல்லது அசாதாரண நிகழ்வை கவனித்தால் உடனே தங்களை தொடர்பு கொள்ளவும் பெர்ஹிலித்தான் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த மர்ம உருமல் ஒலி சமூக வலைதளங்களில் பரவி ஆச்சரியத்தையும் சிலரிடம் அச்சத்தையும் ஏற்படுத்தியது.
Perak Global Mega Deepavali Expo ஒன்பதுல இருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
தென் அமெரிக்க நாடான வெனிசுவலாவின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நோபல் அமைதி பரிசை வென்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நோபல் பரிசை இவர்தான் வெல்வார் என கடைசி வரை எந்த யூகமும் எழவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவிப்பு வெளியான கையோடு அந்த விருதை வெனிசுவலா மக்களுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு சமர்ப்பிப்பதாக ஐம்பத்தி எட்டு வயது அந்த பெண் அரசியல்வாதி கூறினார். நாம் வெற்றியின் விளிம்பில் உள்ளோம். வெனிசுவலாவில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்த அமெரிக்க மக்களும் ட்ரம்பும் எங்களின் முக்கிய கூட்டாளிகள் என மச்சாடோ தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டார். மச்சாடோவின் இந்த சமர்ப்பணத்தை அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கெரோலின் லிவிட்டும் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். நோபல் பரிசு தனக்கே கிடைக்க வேண்டும் என கூறி வந்த ட்ரம்புக்கு அது கிடைக்காமல் போனது உள்ளுக்குள் வருத்தமாக இருந்தாலும் மச்சாடோவின் வெற்றி சமர்ப்பணம் ஆறுதலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிபர் நிக்கோலஸ் மடுரோ ஆட்சிக்கு எதிராக போராடி வரும் மச்சாடோ அரசியல் அழுத்தங்களால் கடந்த ஓர் ஆண்டாக மறைவில் உள்ளார். எனினும் அவரின் ஜனநாயக போராட்டத்தை பாராட்டி நோபல் குழு இந்த ஆண்டு அமைதி பரிசை வழங்கியுள்ளது. வெனிசுவலா எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த விருதை வரவேற்று இது நாட்டில் ஜனநாயக மாற்றத்திற்கான முக்கிய ஊக்கம் என வர்ணித்தனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.